இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 2 நாளாகமம் அதிகாரம் 20 வசனம் 6. உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமமும் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். என்ன நடந்தாலும் ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஆண்டவருக்கு கொடுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா, நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா, போராட்டமா, முதலாவது நீங்க எடுக்க வேண்டிய முயற்சி ஜெபம். நிச்சயமாக ஜெபிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்வார். யோசபாத் ராஜா நன்கு அறிந்திருந்தார், கர்த்தருடைய கரத்துல வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. நான் ஆராதிக்கிற தேவனுடைய கரத்தில் வல்லமை இருக்கு, பராக்கிரமம் இருக்கு. நிச்சயமா எனக்காக அவர் யுத்தம் செய்வார், எனக்கு துணை நிற்பார், எனக்கு ஜெயத்தை தருவார் அப்படின்ற விசுவாசம் யோசபாத் ராஜாவுக்கு இருந்ததுனாலதான் அவருக்கு விரோதமாக பயங்கரமான யுத்தம் வரப்போகிறது. சில நபர்கள்லாம் வந்து சொல்லுகிறாங்க, யோசபாத் ராஜாவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு புரியாத இந்த சூழ்நிலையில தான் யோசபாத் ராஜா செய்த காரியம் தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, எல்லாரையும் கூடி வர செய்தார். தேவ சமூகத்தில் ஜெபித்தார்கள். ஜெபித்த உடனே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. நீங்க பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு தொடர்ந்து அப்படியே அந்த ஜெபத்தை விடல. மறுபடியுமாக யோசபாத் ராஜா கர்த்தரை துதித்து பாடும்படியாக பாடகர் டீமை ஏற்படுத்துகிறாரு. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்டது. பயங்கரமான தேவன், பராக்கிரமான தேவன், வல்லமையான தேவன் கிரியை செய்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. பிரச்சனைகள், போராட்டத்தை கண்டு சோர்ந்து போகாதீங்க. அப்பாவுடைய சமூகத்துல ஜெபியுங்கள். அவருடைய கரத்துல வல்லமை இருக்கிறது, பராக்கிரமம் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களோடு கூட சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உம்முடைய கரத்துல வல்லமை இருக்கிறது, பராக்கிரமம் இருக்கிறது அப்பா. நீர் எங்களுக்காக உதவி செய்கிற தகப்பனா இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் தேவ கரம் ஆளுகை செய்யட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிங்க. நெருக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அப்பாவுடைய கரத்துல வல்லமை இருக்கிறது, பராக்கிரமம் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.